உணரல் வழி செல்ல எந்தாய் துணிவே. புத்தி கமலாமல் பூமாலை கோத்து நீ பொற்பாதம் பிடித்து கொள்வேன். தெய்வன்பின் வெள்ளமே திருவருள் தோற்றமே மெய்மானதானந்தமே. பாவ சேற்றில் பல வேலை பல மிந்தி தேவனே தவறேனோ. கூவி விழித்து தன் மார்போடனை தன் வாயாவும் பொறுத்த நாதா. கூவி விழித்து தன் மார்போடனை தன் வாய் யாவும் பொறுத்த நாதா. தெய்வன்பின் வெள்ளமே திருவருள் தோற்றமே மெய்மானதானந்தமே. ஆசை பாசம் வற்றும் ஆவலாய் நின்றீர பூஜை பிடம் படைப்பே. மோசே வழிதானை முற்றும் அகற்றி என் நேசரை நினைத்தோழுவே. மோசே வழிதானை முற்றும் அகற்றி என் நேசரை நினைத்தோழுவே. தெய்வன்பின் வல்லமே திருவருள் தோற்றமே மெய்மானதானந்தமே. மரணமோ ஜீவனோ மறுமையோ பூமியோ மகிமையோ வருங்காலமோ பிற சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ பிரிந்திடுமோ தெய்வன்பே. பிற சிருஷ்டியோ உயர்ந்ததோ தாழ்ந்ததோ பிரிந்திடுமோ தெய்வன்பே. தெய்வன்பின் வல்லமே திருவாருள் தோற்றமே மெய்மானதானந்தமே. செய்ய நின் செம்பாதம் சேவிக்கையுவேலை ஐயா நின் அடிபணிந்தேன். செய்ய நின் செம்பாதம் சேவிக்கையுவேலை ஐயா நின் அடிபணிந்தேன். தெய்வன் வல்லமே திருவாருள் தோற்றமே மெய்மானதானந்தமே.
அன்பின் தகப்பனே அப்பா, மெய் துதிக்கிறப்பா, மெய் ஸ்தோத்திரிக்கிறப்பா, மெய் ஸ்தோத்திரிக்கிறோம், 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 ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, ஜெபிக்க தெரியாது எனக்கு ஆண்டவரே, ஒவ்வொருவரும் ஆண்டவரே எப்படி ஜெபிக்கிறதை நீர் எனக்கு கற்று தந்து கொண்டு இருக்கிறீங்கப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோங்க தாவே. இந்த ஜெப குழுவை எனக்கென்று ஏற்படுத்தி நீர் தந்திருக்கீங்கப்பா, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறங்க தாவே. இதுல பாடல் வேலையிலையும் செய்தி வேலையிலையும் ஆண்டவரே துதி வேலையிலையும் இந்த கரம் ஆண்டவரே எங்களோடு கூட இருக்கிறபடினாலே உமக்கு நன்றி செலுத்துறங்க தாவே. வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பேர் பேராக நீங்க ஆசீர்வதிக்கும்படியாக உதவி செய்யுங்க சுவாமி. பலவீனங்கள் இருக்கிறது ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய பலவீனங்களை நீர் அறிவீர் சுவாமி. இதை எடுத்து ஆண்டவரே அந்த பலவீனத்திலிருந்து நீர் விடுதலை கொடுங்க ஆண்டவரே. அந்த அம்மா ஆண்டவரே ஒவ்வொருவருக்காக ஒவ்வொருடைய காரியங்களுக்காக எவ்வளோ கருத்தாக ஜெபம் பண்ணாங்க சுவாமி. ஆண்டவரே நீர் ஆண்டவரே இந்த காரியத்துக்கு எப்படி ஜெபிக்க வேண்டும்னு சொல்லி ஆண்டவரே எனக்கு சொல்லி தந்திருக்கீங்க சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். அதே போல நானும் ஜெபிக்கிறதற்கு ஆண்டவரே ஜெப ஆவியை என் மேல நீர் ஊற்றும்படியாக உதவி செய்யுங்க சுவாமி. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இது நடத்துகிற செல்வி சிஸ்டரையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்க குடும்பத்தை நீங்க ஆசீர்வதிங்க சுவாமி. அவங்க தம்பிக்காக உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம் சுவாமி. அவங்க தம்பியை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அவங்களுக்கு இருக்கிற பலவீனங்களை நீங்க மாற்றி போடுங்க சுவாமி. பலமிள்ளவனுக்காகவும் பலனற்றவனுக்காகவும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் சுவாமி. வியாதியை உன்னை விட்டு நீக்குவேன், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே நீங்க அற்புத சுகத்தை நீங்க கொடுக்கும்படியாக உம்முடைய சமூகத்துல வந்திருக்கிறோம். ஆண்டவரே சுகத்தை கொடுத்து அவங்க சாட்சி சாட்சியாய் நிற்பதற்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. அப்போ அவங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பனி காலங்களில மழை காலங்களில ஒவ்வொருவருக்கு ஏற்படுகிற ஆண்டவரே அந்த பலவீனங்களை நீ பலவீனத்திலிருந்து நீர் ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீர் சுகத்தை நீர் கொடுக்கும்படியாக உதவி செய்யுங்க சுவாமி. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற சுவாமி. படிக்கிற பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். சிறு பிராயத்திலிருந்தே படிக்கிற பாடங்கள் ஆண்டவரே ஒவ்வொரு பாடங்களும் அந்த பிள்ளைகளுக்கு புரியவும் நன்றாக படிக்க நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. இந்த ஆண்டவரே இந்த குழுல இருக்கிற எடுக்கிற வாலிப கூட்டங்கள் சிறுவர் கூட்டங்கள் எல்லாவற்றையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அநேக வாலிப பிள்ளைகள் ஆண்டவரே அந்த ஜெப குழுல வந்து இணைவதற்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. சிறு பிள்ளைகளும் அநேக பிள்ளைகள் வருவதற்கு நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. ஆண்டவரே ஒவ்வொருவரும் உங்க அன்பை ருசி பார்க்க நீர்தான் மெய்யான தேவன் என்று கண்டுகொள்ள நீங்க உதவி செய்யுங்க சுவாமி. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற சுவாமி. தகப்பனே எங்களுக்காகவும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அநேக மற்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் எழும்பும்படியாக உதவி செய்யுங்க சுவாமி. தேவனே உம்மை துதிக்கிறப்பா. அன்பின் தகப்பனே நீங்க இரக்கம் பாராட்டுங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. ஒரு மருந்த ஒரு மருந்து உம்பரத்தில் நான் கண்டேனே. ஒரு மருந்தரும் குரு மருந்து உம்பரத்தில் நான் கண்டேனே. அருள் மருந்துடன் ஆனந்த மருந்து ஆதியுற்றனாய் முளைத்த மருந்து வருவினைகளை மாற்று மருந்து வறுமையுள்ளோர்க்கு வாய்த்த மருந்து ஒரு மருந்தரும் குரு மருந்து. சிங்காரவனத்தில் செல்லித்த மருந்து ஜீவன் தர அடைத்த மருந்து அங்குவினை பாவம் மாற்று மருந்து வல்ல சர்ப்ப வீசம் மாய்த்த மருந்து ஒரு மருந்தரும் குரு மருந்து. மோசே முதல் முன்னோர் காண மருந்து மோட்ச மகிமையை காட்டும் மருந்து தேசத்தோர் பிணியை தீர்த்த மருந்து தீர்க்கதரிசிகள் செப்பிய மருந்து ஒரு மருந்தரு குரு மருந்து. தீராத குஷ்டத்தை தீர்த்த மருந்து செவிடு கொடுமை தின்ற மருந்து மனதிருத்துவமான மருந்து மனுவாய் உலகினில் வந்த மருந்து ஒரு மருந்தரு குரு மருந்து. செத்தோர் உயிரோடு எழும்பும் மருந்து ஜீவன் தவற அருளும் மருந்து பக்தரை சுத்திகரித்திடும் மருந்து பரம வாழ்வினில் சேர்க்கும் மருந்து ஒரு மருந்தரு குரு மருந்து. உம்பரத்தில் நான் கண்டேனே ஒரு மருந்தரும் குரு மருந்து உம்பரத்தில் நான் கண்டேனே. அப்பா உங்க கரத்துல ஆண்டவரே எங்களை தாழ்த்தி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. செய்தி வேலையில ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் செய்தி கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதித்து கொண்டு இருக்கிறீங்க சுவாமி. உம்முடைய வசனத்துல ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை ஆண்டவரே எப்படி எங்களுக்கு ஆண்டவரே இந்த வார்த்தைகள் இந்த வசனங்கள் எங்களுக்கு புரியவில்லையே என்று சொல்லி நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் உடைய வசனத்தை எங்களுக்கு புரியும்படியாக அழகாக கற்று தந்து கொண்டு இருக்கிறீங்க சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொருவரையும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்கப்பா. எனக்கு ஆண்டவரே உம் உங்க கரத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. துதிகன மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளும் நல்ல பிதாவே, ஆமென்.